Hi friends, இன்றைக்கி நல்லா டேஸ்ட்டான வரமிளகாய் முட்டை வறுவல் தாங்க செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய வரமிளகாய் முட்டை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு நாலு முட்டை வந்து வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து உரித்து வச்சுருக்கிறதையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து எது செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து கலர் மாதிரி வர அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். ஒரே மாதிரி எப்போ பார்த்தா முட்டை வந்து சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்னா நீங்கள் இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ பத்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி சேர்த்துக்கலாம். மிளகாய் வந்து கிள்ளி சேர்க்காம முழுசாகவே சேருங்க. அப்போ தான் காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இந்த மிளகாயோட வாசனையும் நல்லாயிருக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, முட்டையை போட்டுட்டு ரெண்டு திருப்பி இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி நல்லா அந்த மசாலா வந்து முட்டையில் படுற மாதிரி கலந்து விட்டு இறக்கிட்டா நல்லா டேஸ்ட்டான வரமிளகாய் முட்டை வறுவல் ரெடி. நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.